நன்றி.
எனக்கு எனக்கு சின்ன டவுட் சார்.
சொல்லுங்க.
என்னன்னா, நான் முன்னாடி எந்திரங்கள் மாதிரி இ காமர்ஸ் செல் பண்ணிட்டு இருந்தேன் சார். சத்ரு சம்ஹார எந்திரம், குபேர எந்திரம். அஹ் அது செல் பண்ண செல் பண்ண எனக்கு கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தது சார்.
ம்
அது என்ன சொன்னாங்க, இந்த எந்திரம்லாம் தெரியாம செல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நிறுத்திட்டேன்.
ம்
இப்ப நீங்க எந்திரம் சொல்லவோ எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆனா இன்னொருத்தருக்கு தரணும்னா அது என்ன சார் ப்ரொசீஜர்? அது என்ன?
இந்த நீங்க சொல்லுங்க சார். நீங்க சொன்னீங்கன்னா நான் வரைஞ்சு தரேன் சார். எந்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கு, நான் வரைஞ்சு தரேன்.
ஓகே. ஓகே.
நீங்க வேணா இது பண்ணிக்கலாம், சேல் பண்ணிக்கலாம். இப்ப பொதுவா வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து யாருக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அச்சு எந்திரங்கள்லாம் நிறைய வித்துட்டு இருப்பாங்க.
சரிங்க சார்.
இப்ப அச்சு எந்திரங்கள் நம்மளுக்கு தெரியாது.
ஆமா, ஆமா.
இப்ப அச்சு எந்திரங்கள், ஒரு பிரிண்டட் எந்திரம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? அதோட தத்துவம் தெரியாம அந்த எந்திரம் வந்து எனர்ஜிஸ் ஆகாம இருக்கும் சார்.
ஓகே.
இப்ப அந்த எனர்ஜிஸ் ஆகாம இருக்கும்போது அது நம்மளோட எனர்ஜி வந்து அதை எடுத்துட்டு போற எந்திரம்.
ஆ ஓகே.
அந்த எந்திரம் அப்படிங்கிறது நம்மளோட எனர்ஜி வந்து கொண்டு போறதுனால உங்களால நீங்க அதை சேல் பண்ணும்போது அதன் மூலியமா ஒரு கர்மா வரும் இல்லையா?
ஓகே. ஓகே.
அப்ப அவங்களோட பிரச்சனை எல்லாமே உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துரும்.
ஆ.